இன்வெர்டர் பேட்டரி போடுறோம், இல்லை நம்ம வீட்டில் வந்து சோலாருக்காக நம்ம மாத்திரக்கு நம்ம ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது பாருங்க, யோசிக்கும் போது ஸோ நம்ம இந்த மாதிரி அந்த பழைய ஃபேன் செட்டப்ல இருக்கும்போது அதனுடைய கன்சப்ஷன் எல்லாமே கூடி நம்ம அதிகமான வாட்டேஜ், அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட், அதிகமான இபி பில் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நண்பர்களே பாருங்க, இந்த மாதிரி நீங்க ஃபேனை வாங்கும்போது ஒன் இயர்ல இந்த காஸ்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஆயிருது. ஏன்னா இந்த ஃபேனை யூஸ் பண்ணும்போது ஃபார் எக்ஸாம்பிள் முப்பது ரூபாய் இபி பில் வருதுன்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே, ஒரு நல்ல டாபிக், ரொம்ப பிரயோஜனமான ஒரு டாபிக், எப்படி நம்ம வீட்டில் எலக்ட்ரிசிட்டி பில்லை ரெடியூஸ் பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிரயோஜனமான ஒரு விஷயம். ஏன்னா day by day E B bill increase ஆகிட்டே இருக்குது. ஸோ அதனால் நம்ம அதை எப்படி நம்ம ப்ரீகாஷனா நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம நிறைய பேருக்கு சொல்லுவோம், அது எவ்வளோ பயன்பெறுது அப்படிங்கிற விஷயம் தான். ஸோ நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருமே பாருங்க, முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ரொம்ப பிரயோஜனமான ஒரு தகவலாக இருக்கும். ஸோ நண்பர்களே பாருங்க, இன்னைக்கு பார்க்குற டாபிக் பாருங்க, ஒரு ஃபேன், ஃபேன்னா பிஎல்டிசி ஃபேன். பிஎல்டிசி ஃபேன்லேயே டுவெல் வோல்ட்ல ஒர்க் ஆகக்கூடிய ஒரு ஃபேன். நம்ம வீட்டில் நிறைய பேர் பாருங்க சீலிங் ஃபேன் போட்டிருப்போம். அப்புறம் பாருங்க அந்த சீலிங் ஃபேன் பாருங்க நண்பர்களே, அது ஒரு எயிட்டி டு ஹண்ட்ரட் வாட்ஸ் வரைக்கும் கன்சியூம் பண்ணக்கூடிய ஒரு ceiling fan, A C direct two தேர்ட்டில work ஆகக்கூடியது. அதுக்கப்புறம் பாருங்க, அதே டைரக்ட் டூ தேர்ட்டிலேயே உங்களுக்கு உள்ள ஒரு கன்வர்ஷன் நடக்குது. கன்வர்ஷன் ஆகி மறுபடியும் வந்து ஒரு எஸ்எம்பிஎஸ் செட்டப்ல ஒர்க் ஆகுது. அதனுடைய வாட்டேஜ் பாருங்க தேர்ட்டி வாட்ஸ். அது பிஎல்டிசி ஃபேன் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து based on two thirty volt. So input வந்து அதுக்கு டூ தேர்ட்டி வோல்ட்ல ஒர்க் ஆகும். அதனுடைய செகண்டரியில் பாருங்க உங்களுக்கு தேர்ட்டி வாட்ஸ், அது ஒரு எஸ்எம்பிஎஸ் பேஸ்ட். இந்த ஃபேன் அப்படி இல்லை, இது வேற டிஃப்ரெண்ட் ஃபேன். இந்த ஃபேன் பாருங்க நண்பர்களே, இது ஒரு பிஎல்டிசி ஃபேன், டுவெல் வோல்ட்ல ஒர்க் ஆகக்கூடிய ஒரு ஒரு பிஎல்டிசி ஃபேன். இதனுடைய கன்சியூமிங் வாட்டேஜ் பாருங்க உங்களுக்கு thirty watts, less than thirty watts. So நண்பர்களே பாருங்க, நம்ம சீலிங் ஃபேன், நம்ம ஏசியில ஓடக்கூடிய சீலிங் ஃபேன்ல பாருங்க, அது eighty to hundred watts consume பண்றதுனால இந்த பில், அதாவது இபி பில் பாருங்க பயங்கரமா இருக்கும். அது வந்து இதை விட மூணு மடங்கு அதிகமா இருக்கும். ஒரு ஃபேன், இந்த ஃபேன் ஓடும்போது என்ன கன்சப்ஷன் வருதோ அதுல இருந்து ஒரு மோர் தென் த்ரீ டைம்ஸ் வந்து இபி பில் அதில் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். இன்வெர்டர் பேட்டரி போடுறோம், இல்லை நம்ம வீட்டில் வந்து சோலாருக்காக நம்ம மாத்திரக்கு நம்ம ட்ரை பண்றோம் அப்படின்னு சொல்லும்போது பாருங்க, யோசிக்கும் போது ஸோ நம்ம இந்த மாதிரி அந்த பழைய ஃபேன் செட்டப்ல இருக்கும்போது அதனுடைய கன்சப்ஷன் எல்லாமே கூடி நம்ம அதிகமான வாட்டேஜ், அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட், அதிகமான இபி பில் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாருமே பாருங்க, இந்த நவீன உலகத்தில் அப்படியே கிராஜுவலா நம்ம இந்த மாதிரியான ஒரு பிஎல்டிசி டுவெல் வோல்ட் ஃபேனுக்கு மாறும்போது, ஸோ நண்பர்களே பாருங்க, இந்த மாதிரி பிஎல்டிசி ஃபேனு, இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கெஜெட்ஸுமே பாருங்க இன் ஃபியூச்சர்ல எல்லாமே பாருங்க டுவெல் வோல்ட் டிசி டுவெல் வோல்ட்டுக்கு அப்படியே கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஸ்ட்ருமெண்ட்டுகளும் கன்வெர்ட் ஆகிட்டே இருக்குது. இன்க்ளூடிங் ஏசி ஆல்சோ அப்படியே புதுசு புதுசாக புது டெக்னாலஜியில் அப்படியே வந்துகிட்டே இருக்குது. ஸோ கிராஜுவலாக எல்லாருமே அதுக்கு மாற போகிறோம். ஸோ நம்மளும் இப்போவுமே ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம இதுக்கு மாறும்போது பாருங்க, அடுத்தடுத்து நம்ம மெட்டீரியலைஸ் பண்ணும்போது நம்ம இந்த பொருட்களை நம்ம வீட்டுக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம வீடு வந்து பாருங்க எலக்ட்ரிசிட்டில இருந்து நம்ம கட்டக்கூடிய இபி பில்லுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக நம்ம அதை அவாய்ட் பண்ணிட்டே வந்துட்டே இருக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, இந்த மாதிரி அழகான ஒரு பிஎல்டிசி ஃபேன் பாருங்க, ஒரு ரிமோட் கொடுத்துட்றாங்க. சைஸ் பாருங்க Forty eight inch. R P M பாருங்க, த்ரீ எயிட்டி ஆர்பிஎம். மேக்ஸிமம் ஆர்பிஎம்ல இதனுடைய consuming wattage thirty watts. So உங்களே பாருங்க, அருமையான குவாலிட்டி. உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி கொடுத்துட்றாங்க கம்பெனிலேருந்து. இதனுடைய ப்ரைஸ் பாருங்க, யூடியூப் கஸ்டமருக்கு just two thousand two hundred rupees. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. எனி டைம் நீங்கள் கால் பண்ணுங்க. நீங்கள் கால் பண்ணி நான் எடுக்கலைன்னா நீங்கள் நான் ஹாய்னி ஒரு மெசேஜ் போடுங்க. நண்பர்களே பாருங்க, நீங்கள் ஹாய்னி மெசேஜ் போட்டவுடனே உங்கள் ஃபோனுக்கு ஒரு லிங்க் வந்துடும். அந்த லிங்க்ல நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் லிங்குக்குள்ளே போனீங்கன்னா பாருங்க, நம்ம நம்ம இது வரைக்கும் எவ்வளோ நம்ம ப்ராடக்ட் நம்ம வீடியோஸ்லாம் போட்டிருக்கோமோ அது எல்லாமே ஒரு ப்ராடக்ட் லிஸ்ட்டாக ஒரு கேட்லாக்காக நம்ம ஃபார்ம் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அந்த கேட்லாக்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட் அந்த ப்ராடக்டோட ஃபோட்டோ ப்ளஸ் அதனுடைய ஆப்ஸு ப்ளஸ் அதனுடைய ரேட்டு, மார்க்கெட் ரேட் என்ன, நம்மளுடைய ரேட் என்ன, ஸோ எல்லாமே நம்ம அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நீங்கள் ஈஸியாக அதை பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அருமையாக வடிவமைக்கப்பட்டிருக்குது. ஸோ நண்பர்களே பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் ஃபேனை வாங்கும்போது ஒன் இயரில் இந்த காஸ்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா இந்த ஃபேனை யூஸ் பண்ணும்போது ஃபார் எக்ஸாம்பிள் முப்பது ரூபாய் இபி பில் வருதுன்னா நீங்கள் அந்த ஃபேனை யூஸ் பண்ணும்போது பாருங்க உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். அப்படியே இன்று ஒரு டுவெல் டைம்ஸ் பாருங்க, நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே உங்களுடைய என்னுடைய காஸ்ட் வந்து உங்களுடைய இபி பில்ல இது வந்து ஃப்ரீயா. ஸோ நம்மளே இதே போல் நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம தினந்தோறும் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.